ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதை இல்லைங்க, நடந்த சம்பவம் தான் சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில் எல்லாருக்குமே தோல்விகள், அடிகள் நிறைய இருக்கும். அப்படிதானே? எல்லாருமே பேசும்போது சொல்லுவாங்க, ஐயையோ நான்லாம் எப்படிலாம் இருந்தேன், என் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி நான் எப்படிலாம் வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், கடவுள் கிருபையில நான் நல்லா இருக்கேன் அப்படி சொல்கிறவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரிஞ்சுக்கணும். யாராவது ஒரு எதிரி வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. யா எல்லார் வாழ்க்கையிலுமே இது யார் மறக்க முடியாத சம்பவங்கள் அப்படின்னா யாராவது ஒரு எதிரி இருப்பாங்க. அது வந்து சிலவங்க சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு இருக்கிற மாதிரி எவனுக்குமே வரக்கூடாதுன்னு. ஆனால் கண்டிப்பாக ஒரு எதிரி கண்டிப்பாக இருக்கணுங்க. இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு எதிரி இருந்தா அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்குள்ள நிறைய ஒரு முன்னேறணுங்கிற எண்ணம் வரும். அப்படியே சோர்ந்தே போயிருக்கக்கூடாது. ஆனால் அதுக்குன்னுட்டு பொறாமைங்கிறது வரக்கூடாது. நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும், நம்ம வந்து எல்லார் மத்தியிலையும் நம்மளும் ஒரு கௌரவமாக வாழணும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அது தூண்டுறதுக்கு ஒரு எதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த அர்த்தத்தில் நான் சொல்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வேதாகமத்திலேயே சொல்லியிருக்கு அப்படி தானே, பிசாசானவனுக்கு எதிராளியான பிசாசானவன் அப்படின்னு சொல்லி வசனம் வருது. அவனை வந்து எவனை விழுங்கலாமோன்னு வகைத்திட்டு இருக்கிறான், அவனுக்கு நீங்கள் எதிர்த்து நில்லுங்கன்னு தான் இருக்குது. அதனால நம்ம வந்து அவனுக்கு எதிர்த்து நின்று நம்ம ஜெயித்திடணும். அதே மாதிரி வாழ்க்கையில் எதிராளிகள் இருந்தால் நம்ம வந்து ஜெயிச்சு காட்டணும். அதுக்குன்னுட்டு ஐயோ நம்மளுக்கு அவன் இருக்கானே, அவன் இப்படி பண்ணிட்டானே, இப்படி செஞ்சுட்டானே, அப்படி பண்ணிட்டானே அப்படின்னுட்டு சோர்ந்து போகாதபடி அவன் முன்னால் எப்படி வாழ்ந்து காட்டலாம் அப்படின்னு நிறைய பேர் நான் எடுத்துக்காட்டு பார்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் கிருபையில் அவங்க பிள்ளைகள் காலத்தில் அவங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சுருப்பாங்க. படித்து அந்த பிள்ளைகளை சம்பாத்தியம் பண்ணி இன்றைக்கி கடவுள் கிருபையில் காரு, வீடு எல்லாம் வச்சு அவங்க கேட்கும்போது சொல்லுவாங்க, ஏசப்பா கிருபையில் நாங்கள் நல்லா இருக்கோம், ஒரு காலத்தில் எப்படியோ இருந்தோம், இன்றைக்கி நல்லா இருக்கோம். ஆனால் அவங்களுக்கும் ஒரு எதிரி கண்டிப்பாக இருந்திருப்போம். ஆனால் அது வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இவங்க முன்னால் நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும், சரியா? அதனால் நம்மளுக்கு எதிரிகள் இருக்குது, எதிரிகள் இருக்குது. ஆனால் உன் வீட்டாரே உனக்கு சத்துரு அப்படின்ற மாதிரி நம்மளை சுற்றி சுற்றியே நம்ம சொந்தக்காரர் மத்தியிலேயே இருக்காங்க. அவங்க நான் நிறைய இதை நினச்சி வச்சுருக்கேன், அவங்க முன்னாலெல்லாம் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னுட்டு. அதனால் கர்த்தர் நம்மளை நடத்துவாருங்க. எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னடா அடப்பாவி இவங்களாம் நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்களே என்ன, நானும் நிறைய நிறைய இதில் ஒதுக்கப்பட்டிருக்கேன். உண்மையை சொல்லணும்னா நிறைய காரியங்களில் ஒதுக்கப்பட்டிருக்கேன். ஒதுக்கப்பட்டு ஆஹா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனாலும் ஆண்டவர் நம்மளை உயர்த்திட்டு வர்றாரு. அதனால் கவலைப்படாதீங்க யாருமே. எந்த நம்ம தாழ்ந்து போயிட்டோமே, இப்படி ஆயிட்டோமே, நம்மளுக்கு ஒன்றும் இல்லையே, எல்லாம் போச்சே, ஆஹா எதுவும் போல, எல்லாம் நல்லா தான் இருக்கும். நல்லா ஆண்டவர் நம்மளை ஐயா எல்லாரும் பார்க்கத்தக்க, ஆ எல்லார் கண்களும் பார்க்கத்தக்க ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். சரியா? அது கூடிய சீக்கிரம் வரும். நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இழைக்க பண்ணுவோம். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கணும் ஏதாவது சொல்லுது. நம்மளுக்கு நெடுநாளாக நம்ம காத்திருப்போம், ஐயோ நம்ம என்னைக்கு இப்படி நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை வருமோ, நம்ம இப்படியே இருக்கோமே. ஆஹா, என்னென்ன காத்திருந்தாலும் அதற்கேற்ற பலன் ஆண்டவர் தருவார். அதனால எதிரி எதிரி இருக்கானே எதிரி இருக்கானே எதிரி இருந்தாதாங்க நீங்களா ஜெயிச்சு காட்ட முடியும். சரி, அதனால ஐயோ அவன் என்ன எது எதிரி இருக்கானே, கண்ணெதிரே இருக்கானே, என்னது கண்ணெதிரே, நம்ம ஏசப்பா நம்ம கூட இருக்காங்கங்க. அவன் முன்னால நம்ம வாழ்ந்து காட்டுறதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அதனால தப்பான வழிக்கு தப்பான இதுக்கு போயிடக்கூடாது. அது அது பண்ணணும் இதை பண்ணணும் அவங்கள அடிக்கணும் கொல்லணும் அந்த இதுலலாம் நம்ம போகக்கூடாது. நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம நெருங்கி ஆண்டவருக்குள்ள நெருங்கி வந்து நம்ம ஜெபிச்சு சாத்தானை வெளியே துரத்துற மாதிரி எதிராளியே நம்மளை பார்த்துட்டு ஆஹா இவளுக்கு என்னதோ இருக்கு, எப்படி இவ முன்னேறினா அப்படின்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளை உயர்த்தணும். அதுக்கு முழங்கால்கள் முழங்கால்கள் ஜெபம். சரியா? வேத வாசிப்பு அதை மட்டும் விட்டுறாதீங்க. இந்த கிறிஸ்மஸில் எல்லாரும் துணி எடுத்தாச்சா? எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் கிறிஸ்மஸ் வந்து நம்ம நம்மளே கொண்டாடாதபடி நம்ம ஆண்டவருடைய அன்பை வெளியே சொல்லணும், மற்றவங்களுக்கு நம்ம சொல்லணும். அதே போல் மற்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி பண்ணணும், ஏழைகளை நேசிக்கணும். நம்மளுடைய கிறிஸ்மஸ் கிறிஸ்து பிறப்பை நம்ம வெளியில் சொல்லணும். நம்ம நம்மளே கொண்டாடிட்டு புதுச்சட்டை எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நம்ம நம்மளே கொண்டாடபடி மற்றவர்களுக்கு பகிர்றது தான் உண்மையான கிறிஸ்மஸ். Okay, bye.